ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முந்நூறு ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அந்த தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச்சுடைய பதினொன்றாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு பதினோராவது மாதமான மாசி மாதத்துடைய இருபத்தி எட்டாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை வாரத்தில் வரக்கூடிய முதல் நாள் திங்கக்கிழமை. அதே போல் நாளைய திங்கக்கிழமை ஸ்பெஷல்னு பார்க்கும்போது ஸ்பெஷல் எதுவும் கிடையாது. நாளை திங்கக்கிழமை ஆனால் கருநாள் ஆனது வருது. ஸோ கருநாள் அப்படிங்கிறது ரொம்ப எச்சரிக்கையான நாளாக கருதப்படுது. இந்த கருநாள் என்று குறிப்பிடப்படக்கூடிய நாள் நிறைய பேர் வந்து அசைவம் சாப்பிட்றது அப்படின்னு நினைக்கிறோம். அசைவம்லாம் சாப்பிட்றது கிடையாது. கருநாள் என்று குறிப்பிடப்படக்கூடிய நாள் அன்னைக்கு சூரியனுடைய கதிர்வீச்சு தாக்கம் அதிகமாக இருக்கும். இந்த நாள் அன்னைக்கு மேக்சிமம் வெளியே போகிறதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கணும். இந்த நாளன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே வெளியே போக வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் கொடைகளை எடுத்துகிட்டு போகணும். ஸோ இந்த கதிர்வீச்சு உடல் ரீதியாக படும்போது நமக்கு உடல் ரீதியாக பயங்கர ஆபத்து ஏற்படும். அதனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய இந்த ஆபத்துக்களை தடுப்பதற்கு தான் வெளியில் இந்த நாளன்னைக்கு போகக்கூடாது என்று சொல்லப்படுது. ஸோ கருநாள் அப்படிங்கிறது இந்த மாதிரியான ஒரு எச்சரிக்கை நிறைந்த நாள். ஸோ நாளை நாள் வேறு ஏதாவது தெய்வ வழிபாடு செய்யணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளை நாள் சோமவாரம் அப்படிங்கிறதுனால சிவபெருமான நாளை நாள் வழிபாடு செய்யலாம். அதுக்கு நாளை நாள் ரொம்ப உகந்தது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ நாளைய இந்த கரிநாள் முன்னிட்டு நவக்கிரகங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. நவக்கிரகங்கள் இந்த மாதிரி அமையறதுனால நாளை ஒரு நாள் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட அந்த பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க எப்பயும் போல் இந்த நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான விஷயம் நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த விஷயங்களுக்கு ஏற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பிறந்த அத்தனை பேருக்கும் நாளை ஒரு நாள் குடும்ப உறுப்பினர்களிடத்தில் பொறுமை வேண்டும். நாளை நாள் எடுத்தோம் கோத்தோம் அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகளை விடக்கூடாது. மீறி அதை விட்டிங்கன்னா அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் முடியும். ஸோ குடும்ப உறுப்பினர்கள் கோவப்பட்டால் கூட பதிலுக்கு நீங்கள் கோவப்படக்கூடாது, பொறுமையோடு இருக்கணும். எந்த அளவுக்கு பொறுமையோடு இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பல பிரச்சனைகள்லேருந்து தப்பிக்க முடியும். அதனால் நாளை ஒரு நாள் குடும்ப உறுப்பினர்களிடத்தில் மொத்தமாக வாழ சுருட்டிட்டு நீங்கள் பொறுமையோடு இருக்க வேண்டும்.
அதே போல் நாளை நாள் எந்த ஒரு செயல் செய்தாலும் காலையிலே பிளான் பண்ணிக்கணும். இந்த நேரத்தில் இதை முடிக்கணும், நாளை நாள் மதியத்துக்குள்ளே இதை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பிளான் பண்ணிக்கணும். திட்டமிட்ட காரியங்கள் எது நீங்கள் நாளை நாள் செய்தாலும் அது உங்களுக்கு கைகூடி வரும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு பயனற்ற விவாதங்கள் நாளை நாள் தவிர்க்கணும். குடும்ப உறுப்பினர்கள் இடத்துல மட்டும் கிடையாது, உங்களோட கொலிக்கு, உங்களோட ரொம்ப ரிலேஷன்ஸில் இருக்கிறவங்க அவங்கக்கிட்ட கூட நாளை நாள் பயனற்ற விவாதங்களை பண்ணக்கூடாது. அது பண்ணுறதுனால அது உங்களுக்கு பயங்கர ஆபத்தை தான் வந்து ஏற்படுத்தும். அதனால் பயனற்ற விவாதங்களை நாளை நாள் முழுக்கவே வந்து தவிர்த்துக்கணும். புதிய முயற்சிகள் ஏதாவது செய்கிறதா இருந்தால் அந்த முயற்சி செய்கிறது நல்லதா கெட்டதா அப்படிங்கிற ஆலோசனை வந்து பண்ணணும். ஏன்னா புதிய முயற்சிகள் வந்து நீங்கள் ஆலோசனை பண்ணிங்கன்னா அனுகூலமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் விவேகமான செயல்பாடுகள் வந்து நாளை நாள் ரொம்ப அவசியம். விவேகமான செயல்பாடுகள் இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு எல்லாமே நாளை நாள் வந்து கரெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் புதிய வீடு மற்றும் செல்வ சேர்க்கை சேர்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். அதற்கேற்ப நாளை நாள் செயல்படும் போது இன்னும் உங்களுக்கு மேன்மை உண்டாகும். அதே போல் உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி இருந்ததை விட நாளை நாள் ஓரளவு பெட்டராக இருக்கும். மொத்தத்தில் நாளை நாள் வந்து உங்களுக்கான ஒரு சுமாரான நாளாக இருக்கும். இந்த சுமாரான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னென்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன், அதை எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் ரோஸ் நிறம், அதிர்ஷ்ட எண் நாளை நாள் மூன்று, அதிர்ஷ்ட திசை நாளை நாள் கிழக்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நாளை ஒரு நாள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் தனுசு ராசிக்காரங்க நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நாளை நாள் பொறுமைங்கிறது தான் உங்களுக்கு கவசம். அதே பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பெருசாக தொந்தரவு எதுவும் கிடையாது, எல்லாத்துலேயும் அனுகூலம் ஏற்படும். அதே உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு ஆரோக்கிய ரீதியாக நாளை நாள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஆரோக்கிய ரீதியாக கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா ஆரோக்கியமானது மேம்படும். ஸோ தனுசு ராசிக்காரங்க இந்த நட்சத்திர வாரியாகவும் நாளை ஒரு நாள் இந்த மாதிரிலாம் இருக்கணும். ஸோ இப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் தினசரி ராசி பலன் என்னங்கிறத பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக மீதம் இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தினசரி ராசி பலனை பார்க்க போகிறோம். மீதம் இருக்கக்கூடிய இணைய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும், அந்த பலன்களுக்கு நீங்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறது எல்லாம் இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு அதற்கேற்ப பலனடைங்க. வாங்க ஃபஸ்ட்டு மேஷ ராசிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். வியாபாரம் தொடர்பான பணிகளை அலைச்சல் ஏற்படும். உயர் அதிகாரிகள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். சிந்தனையுடைய போக்கில் கவனம் வேண்டும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். தற்பெருமையான பேச்சுக்களை தவிர்க்கணும். ஆடம்பர செலவுகளால் சேமிப்பு குறையும். அமைதியோடு இருக்க வேண்டிய நாள். அடுத்ததாக ரிஷபராசி. உடன் பிறந்தவர்களிடத்தில் ஒத்துழைப்பு கிடைக்கும். கல்வியில் இருந்து வந்த தடைகள் விலகும். வெளியூர் தொடர்பான பயணங்களால் ஆதாயம் அடைவீங்க. வணிகத்தில் மாற்றமான சூழல் ஏற்படும். மருமகன் வெளியில இருந்து வந்த கருத்து வேறுபாடு மறையும். பயிர் தொழிலில் மேன்மை உண்டாகும். ஸோ புகழ் இருந்த நாளுங்க. அடுத்ததாக மிதுன ராசி.
ஆன்மீக தொடர்பான பயண வாய்ப்பு கைகூடி வரும். பெற்றோர்கள் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். மருத்துவத்துறைகளில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். உயர் அதிகாரிகளிடத்தில் பொறுமை வேண்டும். மறைமுகமான சில வருமானங்கள் மேம்படும். எதிர்கால முதலீடு குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். கௌரவ பொறுப்புகளால் மதிப்பு மேம்படும். நன்மை நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக கடகராசி. தந்தை வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். திருப்பணிகள் செய்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். எதிலும் முன் யோசனையின்றி செயல்படுவது நல்லது. மனதில் இனப்புரியாத தேடல் அதிகரிக்கும். நீதித்துறையில் விவேகத்தோடு செயல்படணும். சமூகத்தில் மதிப்பு மேம்படும். பயணம் தொடர்பான விஷயங்களை விவேகம் வேண்டும். சிரமங்கள் குறையக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக சிம்மராசி. அலுவலகத்தில் பொறுமையோடு செயல்படணும். கடன் தொடர்பான விஷயங்களை வருத்தம் நேரிடும். பயனற்ற பயணங்களை தவிர்க்கிறது நல்லது. புதிய நபர்களால் மாறுபட்ட அனுபவம் ஏற்படும். மற்றவர்கள் தனிப்பட்ட விஷயங்களில் தலையிடுவதை தவிர்க்கணும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு விவாதம் தோன்றி மறையும். விரைய நிறந்த நாளுங்க. அடுத்ததாக கன்னிராசி. சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்ப விலகும். புதிய நபர்களால் அனுகூலம் உண்டாகும். சுபகாரிய தொடர்பான எண்ணம் கைகூடி வரும். போட்டித் தேர்வுகளை எதிர்பார்த்த முடிவு கிடைக்கும். நெருக்கடியான சில பிரச்சனைகள் குறையும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்பு சாதகமாகும். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். ஊக்கம் நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக துளாராசி. எதிர்பாராத பயணங்களால் புதிய அனுபவம் ஏற்படும். வீடு விற்பனையில் இருந்த அந்த கால தாமதம் விலகும். மற்றவர்கள் பொருட்கள் மீது ஈர்ப்பு ஏற்படும். புதிய விஷயங்களில் சிந்தித்து முடிவெடுக்கணும். நிர்வாக மேலாண்மை பற்றிய புரிதல் அதிகரிக்கும். புதுவிதமான வாகனங்கள் மீது ஆர்வம் ஏற்படும். சுபகாரியங்கள் கலந்து கொண்டு மனமகிழலாம். ஆரோக்கிய தொடர்பான பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். போட்டி நேர்ந்த நாளுங்க. அடுத்ததா விருச்சிக ராசி. உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. தாள்கள் தொடர்பு துறையில் மேன்மை ஏற்படும். கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை விலகும். உறவினர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். வியாபாரத்தில் மேன்மை ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். வரவு நேர்ந்த நாளுங்க. அடுத்ததா மகர ராசி. மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். செயல்பாடுகளை துரிதம் ஏற்படும். உங்கள் பேச்சுக்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். உத்தியோகத்தில் சில சூட்சமங்கள் புரிந்து செயல்படணும். அரசு காரியங்களை பொறுமையோடு செயல்படணும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழும். பகை மறையக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக கும்பராசி. ஆடம்பரமான விஷயங்களால் நெருக்கடி ஏற்படும். தனவரவுகள் குறித்த எண்ணம் அதிகரிக்கும். குடும்பத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளணும். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் குறையும். விதண்டாவாத பேச்சுக்கள் குறைத்து கொள்வது நல்லது. புதுவிதமான உணவுகளில் ஆர்வம் உண்டாகும். ஸோ களிப்பு நிறைந்த நாளாக இருக்கும், பார்த்துக்கோங்க. அடுத்ததாக மீனராசி. சேமிப்பு தொடர்பான எண்ணம் மேம்படும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. திடீர் பயணங்களால் ஒரு விதமான சோர்வு ஏற்படும். சந்தலமான சிந்தனைகளால் தடுமாற்றம் உண்டாகும். உயர்கல்வி தொடர்பான விஷயங்களை குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். நெருக்கமானவர்களிடத்தில் மனவிட்டு பேசணும். புரிதல் அதிகரிக்கும். சமூகம் பற்றிய புதிய கண்ணோட்டம் பிறக்கும். ஸோ நிதானத்தோடு செயல்பட வேண்டிய எச்சரிக்கையான நாளுங்க.
அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை ஒரு நாள் இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட இந்த பலனை அந்தந்த ராசிக்காரங்க உங்கள் ராசிகளுக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நாளைய திங்கட்கிழமை நடந்து பலனடைங்க. ஸோ இந்த தகவல்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அவங்கவுங்க ராசிகளுக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தொடர்போடு மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.